Hi, welcome to Siva Kannithai channel. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா சிட்டியில் இருக்கிற டீ மேட்டுக்கு வந்திருக்கிறோம், கடைக்கு வந்திருக்கோம். என்னென்ன வாங்குறோன்றத பார்க்கலாம், என்னென்ன வாங்கியிருக்கோன்றதையும் வாங்க பார்க்கலாம். ஹாய், போயிட்டு ஒரு வழியாக வந்துட்டோம். என்ன தெரியுமா பிளான் வச்சு போனோம்? ரெண்டாயிரம் ரூபா தான் பட்ஜெட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு சாரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்டுன்னு சொல்லி தான் எங்களை வந்து கடைக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க. எங்கன்னு பார்த்துருப்பீங்க, டீ மேட் தான் போனோம். மகேந்திரா சிட்டியில் இருக்குது. இதோ தான் ரெண்டாவது டைம் நாங்கள் வந்து மகேந்திரா சிட்டி டீமேட்டுக்கு, மூணாவது டைம் மூணாவது டைம் போயிருக்கிறோம். செகண்ட் டைம் போயிட்டு சீக்கிரம் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக்கும் டிஃபன் பாக்ஸுக்காண்டி தான் மெயின் நாங்கள் போனதே வந்து. சரி, அதுக்கப்புறமா வந்து ஸ்கூல் போவாங்க, டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸ் இனிமேட்டு தேவைப்படும். சரி, எதனா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நிறையா பயிர் வகைகள் அந்த மாதிரி எதனா நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வாங்குறதுக்காண்டி தான் நான் வந்து டிமார்ட் போகலான்னு சொல்லி பிளான் வச்சு போனோம். ஆனால் எங்கள் பட்ஜெட்டை பார்த்தீங்க, ஆ ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் எங்கள் பட்ஜெட்டு. ஆனால் நாங்கள் வாங்கியிருக்கிற திங்ஸ் எல்லாம் பாருங்கள். இது வந்து பாப்பாவுக்கு வந்து பாக்ஸ், பெரிய பாப்பாவுக்கு வாங்கிக்கிட்டாங்க. அதான் இது வந்து பொரியல், குழம்பு, சாப்பாடு. இது இப்போ ஒரு ஒரு தடவை கூட இந்த மாதிரி அவங்க வாங்கினதே இல்லை. எப்போவுமே வந்து கேரியர், கேரியரும் நீங்கள் எப்போ வாங்கினதுன்னு சொன்னேன்னா நீங்களாம் சிரிப்பீங்க. பாப்பா எல்கேஜி யூகேஜி படிக்கும்போது வாங்கினோம். எல்கேஜிக்கு மட்டும் ஹாட் பாக்ஸ் மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து கலர் சாதம் தானே அதிகமாக கொடுப்போம், அதனால சரி ஒரு பாக்ஸ் போதும் அப்படின்னு சொல்லி அது மாதிரி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தேன். யூகேஜி வந்ததுக்கப்புறமா வந்து குழம்பு சாதம் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு அடுக்கு கேரியர் வாங்கி கொடுத்தேன். யூகேஜி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பா யூகேஜி, செகண்ட் பாப்பா வந்து எல்கேஜி சேர்ந்த உடனே வாங்கின பாக்ஸு. அதுக்கு இப்போ தான் விடுதலை கொடுத்துருக்கோம். இந்த டைம் வந்து பாப்பா இந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்காங்க. அது பாக்ஸோட அந்த பேக்கோடயே வந்து தான் சரி அம்மா நான் இது மாதிரி எடுத்துக்கிறேன் நாங்கள். அதனால இது பெரிய பாப்பாவுக்கு வாங்கியிருக்கிற லஞ்ச் பாக்ஸ். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இதையே சின்ன பாப்பாவும் வாங்குவான்னு தான் நானும் நினச்சேன். அவங்க வா அவங்க லஞ்ச் பேக்கு பாக்ஸ் தனியாக வாங்கலாம் அப்படின்ட்டாங்க. அதனால அந்த லஞ்ச் பேக் வாங்கினாங்க. எவ்வளோ மாறிட்டுது?
One one fifty.
One பாருங்க நீங்களே, நூற்றி ஐம்பது ரூபா, ஒரு ரூபா கம்மி. எல்லாமே இப்போ ரேட் அப்படி தானே போடுவாங்க. அது பார்த்தா அவளுக்கு பாப்பாவுக்கு வைக்கிற கேரியரு வாட்டர் பாட்டிலும் வச்சுக்கலாம் அந்த மாதிரி இருந்தது லஞ்ச் பேக். அதனால அவளுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்தது, சின்ன பாப்பாவுக்கு இந்த மாதிரி பிடிக்கல. இதுதான் வந்து சின்ன பாப்பா வாங்கியிருக்கிற பாக்ஸ், மூணு அடுக்கு பாக்ஸ் மாதிரி. ஒன்றில் சாப்பாடு குழம்பு பொரியல் வச்சிடலாம் இல்லைங்களா, அதனால இந்த மாதிரி வாங்கிட்டாங்க அவங்க. சரி ஓகே, எனக்கு எதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டுனா அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும், சாப்பிடவும் வசதியாக இருக்கும்ல. அதனால நான் எதுவுமே சொல்லிக்கல. இது பெரிய பாப்பா வாங்கியிருக்கிற வாட்டர் பாட்டில். வருஷம் வருஷம் வாங்குவீங்கன்னு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம்லாம் வாங்க மாட்டேன். ஆனால் போன இயர் வாங்கினேன் தான். அந்த தண்ணியோடைய ஸ்மெல்லே மாறிடுது.
அதே வருஷம் வருஷம் மாற்றலைன்னு வைங்களேன், அந்த தண்ணியோட ஸ்மை ஸ்மெல்லே வந்து அப்படியே நம்ம குடிக்கும்போது ஏதோ சுடுதண்ணி குடித்த மாதிரி ஆயிடுது. இது பெரிய பாப்பா வாங்கியிருக்காங்க, இது வந்து சின்ன பாப்பா. ரெண்டு பேருமே ஒரு தடவை கூட சேமாக வாங்க மாட்டேங்கிறாங்க. போன டைம் வாங்கியிருந்தாங்க, போன டைம் சேமாக தான் வாங்கியிருந்தாங்க.
ஆ எப்பவுமே வாங்குவோம் இந்த தடவை தான்.
இந்த டைம் இது பிடிச்சிருந்ததுன்னு வாங்கினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களுக்கு வாங்கின திங்ஸு. யாரு நிறைய லேடிஸ் இது மாதிரி தான் பண்ணுவீங்க. எதனா ஒரு பொருள் வாங்குறதுக்காண்டி கடைக்கு போவோம், ரெண்டு பொருள் வாங்குறதுக்காண்டி போவோம், நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் அள்ளிட்டு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பில்லை பார்த்தீங்க அசந்துருவீங்க. பில்லு சொல்கிறேன் லாஸ்ட்டாக. அப்புறம் பாப்பாவுக்கு ஸ்கூல் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபஸ்ட்டே என்ன ரஃப் நோட் தேவைப்படும் இல்லைங்களா, அது. அப்புறம் ரெண்டு ஃபைல் வாங்கிக்கிட்டாங்க. ஃபைல்லாம் வருஷம் வருஷம் பிஞ்சிருது தான், கிழிஞ்சிருது, எதனா ஒன்று ஆயிடுது இல்லையா, அது. பென்னு வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாங்க அது கம் கம்மு வாங்கியிருக்கிறாங்க. ம் இதெல்லாம் தேவைப்படும் இல்லையா ஸ்கூல் ஓப்பனிங் ஆயிடுச்சுனாலே. பென்னு ஆளுக்கு ஒவ்வொரு பேக்கெட்டாக வாங்கிக்கிட்டாங்க. அப்பப்போ வேணும்னா வாங்க முடியல, பக்கத்தில் கடை கிடையாதான் எங்கள் வீட்டு பக்கம்லாம் வந்து வெளியில் போகணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணி நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். அதனால் வந்துட்டு இந்த டைம் தான் இதெல்லாம் வாங்கிக்கோங்க நானே சொன்னேன், அதனால் வாங்கினாங்க அவங்களும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க, தெரியுதா என்னடா இதுன்னு யோசிப்பீங்க. அங்கே போனது ஆனால் என்கிட்ட சொன்னது அதான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளனா நாங்கள் பட்ஜெட் போட்டது எப்படின்னா வாட்டர் பாட்டிலு லஞ்ச் பேக்குக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா, lunch box water bottle lunch bag இவ்வளோத்துக்கும் சேர்த்தே நாங்கள் ஆயிரரூபா பட்ஜெட் போட்டிருந்தோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கிற மாதிரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு தேவையான பொருள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒன் மந்த்துக்கு வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போன பிறகு பாருங்க இது என்னெல்லாம் எடுத்துருக்காங்க பாருங்க. இது ஆனால் நான் எடுக்கலை, அவங்களாவே சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன பிறகு தான் நான் வாங்கினேன். இப்போ டிமார்ட் போனவங்களுக்கு தெரியும், டிமார்ட்ல வந்து எப்படி லூஸ்லேயும் இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து நார்மலாக கடையில் வாங்குறத விட ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு தெரில. எனக்கு ஓரளவு சரி ரேட்டு கம்மியாக இருக்குன்னு பிரியாணி அரிசி, சம்பா கோதுமை, உளுந்தெல்லாம் வந்து ரேட்டு கம்மியாக இருந்தது. அதனால இது எவ்வளோ எடுத்துருக்கோன்னு தெரியல, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு போட்டு கொடுத்தாங்க. பருப்பு, தோரம் பருப்பு, தோரம் பருப்பு ஆல்ரெடி என்கிட்ட நிறையவே இருக்குது. அதனால வந்து நான் வந்து கம்மியாக வாங்கிக்கிட்டேன். உடச்ச கடலை, இந்த மாதிரி ஒரு சிலதுங்க வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது, தக்காளி அப்பளம்னு வாங்கிக்கிட்டேன். இது என்னது? இது வந்து சீரக சம்பா பிரியாணி அரிசி வாங்கி சீரக சம்பாவும் இந்த டைம் வாங்கியிருக்கேன். என்ன செய்யலாம், செய்யறதெல்லாம் உங்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுவேன்ல, பாருங்க நான் என்னென்னலாம் சமைக்கிறேன்னு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கான்னு சொன்னாங்க, மக்கா மக்கானா, ஆ மக்கானான்னு சொன்னாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லோட்டஸ் விதை நல்லா இருக்கும். நான் ரெண்டு ரெண்டு டைம் செஞ்சு தந்திருக்கேன்னா ரெண்டு டைம் போல் செஞ்சு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு பெப்பர் போட்டு உப்பு போட்டு வறுத்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும், நல்லா இருக்கும். அதனால வாங்கினேன். ப்ரெஷ்ஷு ப்ரெஷ் எல்லாருக்குமே இதுவாயிடுச்சு, அதனால நானும் ப்ரெஷ்ஷு வாங்கியாச்சு. அப்புறம் பாருங்க ஸ்நாக்ஸ் பாருங்க, இனிமேட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில் அப்படியே ஹெல்த்தியாக செம்மையாக இறங்க போகுது. இதில் வந்து எல்லா தான் இதுவும் கலந்த பட்டாணி வகைகள் இதெல்லாம் வந்து மூக்கடலை, பச்சை பட்டாணி, அப்படி ஒரு சிலது நிறைய இருக்கு, பேர் தெரியல. அப்புறம் இது வந்து தட்டைப்பயிறு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு நாள் வேக வைக்கலான்னு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அப்பளம். சரி இந்த சா இந்த பிஸ்கெட் ரொம்பவே பிடிக்கும் நம்பாட்டி, அதனால பாப்பா எடுத்திருக்காங்க. ராகி சேமியா ரெண்டு எடுத்தனே. ம் ராகி சேமியா, கிட்கேட்டு கிட்கேட்டு எனக்கு பிடிச்ச சாக்லேட்டே எனக்கு கிட்கேட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற எல்லா சாக்லேட்டை விட கிட்கேட்டு. பாப்கார்ன் செய்யறதுக்கு செய்யணும் இனிமே தான். அப்புறம் வந்து இது வந்து ஆஃபர்ல இருந்தது. ரெண்டு கிலோ மாவு வந்து நூத்தி பத்து ரூபாய் இருந்தது. சரி நார்மலா நம்ம மளிகை கடையில வாங்கினா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தானே வரும்ன்றதுனால நான் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். அதிகமாக நான் சப்பாத்திலாம் செய்ய மாட்டேன், எப்போவா தான் செய்வேன். அப்புறமா கருப்பு மூக்கல்ல வெள்ளை மூக்கல்ல தனித்தனியா. அப்புறம் இது வந்து ஏதோ ஐயோ ஏதோ பேர் போட்டிருந்தாங்களே அதுல, சாரி ஃப்ரெண்ட்ஸ் இது எனக்கு என்ன பேருன்னு தெரியல. இது ஏதோ ஒரு ஏதோ ராஜா ஏதோ போட்டிருந்தாங்க பேர், சாரி சம்திங் ஏதோ போட்டிருந்தாங்க.
தெரியலன்னா கமெண்ட்.
நீங்களே கமெண்ட் பண்ணுங்க இது என்ன பயிருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல, நான் வேக வச்சு சாப்பிடலாம் கிட்னி பீன்ஸ் நினைச்சு எடுத்துட்டு வந்தேன். சரி செஞ்சு சாப்பிடலாம். பச்சை பயிறு. அப்புறம் பிரிஞ்சி செய்யறதுக்கு சோயா, சின்ன சின்ன குட்டி குட்டி சோயா தான் வாங்கினேன். அப்புறம் நன்னாரி, நன்னாரி லெமன் ஜூஸ் போடலாம்ல, நன்னாரி வச்சு குடிக்கலாம் இல்லையா, அதனால அது வாங்கிட்டேன். பினாயில், ஆப்பிக்கு, அப்புறம் லைசால் வீடு துடைக்கிறதுக்கு. அப்புறம் இது கூட ஒரு இதுதாங்க, இதோட பேரும் எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சோயா
சோயா பீன்ஸா இது? ஆ அந்த பாப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல இது சோயா பீன்ஸ். ஆனால் அந்த இது எனக்கு உண்மையிலே பேர் தெரியல, நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. சிறு பயிறு, சிறு பருப்பு சாம்பார் வைக்கலாம் இல்லையா, அதுக்கு. அப்புறம் சாக்ஸ், இது அவங்க கம்பெனிக்கு எடுத்துட்டு போறதுக்காண்டி வாங்கியிருக்காங்க.
புட்டு மாவு, திணை புட்டு மாவு, உப்பு கடலை, பழைய ஞாபகங்கள், எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்ன, ரவை, அவ்வளோதான். பஜ்ஜி மாவு ஒன்று. இதெல்லாம் வந்து நான் இனிமேட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றப்போ நான் எதனா ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலைன்னா என்னை என்ன வேலை பண்ணுவாங்கன்னு நினச்சி பாருங்க. இதுதாங்க இதோட பட்ஜெட் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் போட்டு நாங்கள் பட்ஜெட் போட்டு கூட்டிகிட்டு போனாங்க. எவ்வளோ ஆயிருக்கும் தெரியும்? எவ்வளோ ஆனது தெரியுமா? நாலாயிரத்தி அறநூத்தி இல்லைங்க, கரெக்டாக சொல்லிடுறேன் உங்ககிட்ட, நான்காயிரத்தி அறநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். தெரியும்னு நினைக்கேன். பாக்கா கிட்ட காட்டுறேன், அவங்க ரொம்ப சின்னதாக போட்டிருக்காங்க. ம் கரெக்டாக காட்டிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு போனதுக்கு. அதனால நீ உனக்கு நான் ரெண்டு மாதத்துக்கு மல்லிகை ஜாமான் வாங்கி தர மாட்டேன்னு இருக்காங்க. மல்லிகை ஜாமான் தேவையான நான் என்னெல்லாம் தேவை இருக்கும், மிளகு, சீரகம், புளி, உப்பு, இதெல்லாம் நான் என்ன கணக்கில் சேர்க்கறது?
அதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க.
அதுக்கு ஒரு பட்ஜெட் கொடுத்துருக்காங்க, இவ்வளோக்குள்ள நீ அதில் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி. இது வந்து அதான் ஸ்கூல் பர்ச்சேசிங். கிட்டத்தட்ட பார்க்க போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஈவினிங் செஞ்சு கொடுக்குறது தானே ஸ்கூல் பட்ஜெட்டிங். நீங்களும் ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுன்னு இந்த மாதிரிலாம் பட்ஜெட் போட்டு இப்படிலாம் நடந்திருக்கா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். கடைசியாக சொல்கிறேன்ட்டு அதுக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுற போறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.